சாதனை அங்கீகரித்து ஆயிரத்து ஐநூறு தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கில வார்த்தைகளை ஒப்புவித்ததற்காக தஸ்விகாவை சோழன் உலக சாதனை புத்தக அவருக்கான அங்கீகாரத்தை நாங்கள் இப்பொழுது உங்கள் முன்னாலே வழங்குகின்றோம்.
இன்றைய நிகழ்விலே முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலாநிதி திரு க. கண்ணதாசன் அவர்கள், தலைவர், கௌரவித்து அமர்ந்திருக்கின்றார்கள். இணைந்து மழலை கௌரவம் வழங்கப்படுகின்றது. மிளிர வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினருடைய கௌரவம். சொற்களை சொல்வது அசாத்திய திறமை. அதனை.
இந்த மாமா பாருங்க, மாமா பாருங்க, மாமா பாருங்க, மாமா பாருங்க, மாமா. தசி தசி இப்படி.
மூன்று வயதான ஈழத்துச் சிறுமி ஜெயகரன் தஸ்விகா இன்றைய தினம் ஆயிரத்தி ஐநூறு தமிழ் சொற்களுக்கு ஆங்கில அர்த்தங்களை கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருக்கின்றார். இன்று சாவகச்சேரி இந்து கல்லூரியில் இடம்பெற்ற நிகழ்வில் தனது சாதனையை மக்கள் முன் சாதித்து காட்டிய சிறுமிக்கு சோழன் உலக சாதனை குழுமம் விருதுகளை வழங்கி கௌரவித்து சோழன் சாதனை புத்தகத்தில் பதிவு செய்தமை குறிப்பிடத்தக்கது. சாதனை படைத்த ஈழத்துச் சிறுமி ஜெயகரன் தஸ்விகாவை நாமும் வாழ்த்துவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஜேபி Jaffna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
புலி, காளை மாடு, எருமை மாடு, சிங்கம், மான், ஆடு, செஞ்செண்டு, கழுதை, குள்ளநரி, குதிரை, ஒட்டகம், ஒட்டகம், செந்நாய், தேவாங்கு, நீர்நாய், மரம், மரம், வேர், இலை, பழம், பூ, மாம்பழம், வாழைப்பழம், தர்பூசணி, குருவாளி, வெண்டைப்பழம், வெங்காயம், கீரை, காளான், கோஞ்சி, தக்காளி, அடுக்குமாடி, அகத்திக்கீரை, துளசி, அட்டை, கரப்பன், எறும்பு, சிலந்தி, சிப்பி, சுறா, மலைச்சிங்கம், படகு, கப்பல், பேருந்து, தோணி, தலை, மண்டையோடு, தோல், அக்கா, மூக்கு, கசகசா, அவிழ்மரம், பனை மகன், மகள், அப்பா, அக்கா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி, அரசன், இளவரசி, வீடு, ஜன்னல், கதவு, தலை, பண்ணை வீடு, அரிசி, வசம்பு, சோம்பு, கடலை, உளுந்து, சீரகம், துவரை, தேங்காய், புளி, உப்பு, ஓமம், வடக்கு, மலை, குன்று, மண், வெப்பம், கடல், காற்று, மாதம், வருடம், தண்ணீர், உறைபனி, தோசை, பூரி, பால், முட்டை, பனிக்கூழ், இனட்டு, அணிச்சல், உணவு, வானம், மேகம், சூரியன், நிலா, நட்சத்திரம், வானவில், சாப்பாடு, புலி, ஓடு, மன்னிப்பு, திற, மூடு, விளையாடு, கொட்டு, குடி, எடு, கொடு, குறி, இல்லை, பசி, எடை, நோக்கம், கடகம், கடகம், கன்னி, நாய்வலி, மன அழுத்தம், காய்ச்சல், இருமல், கோவில், பாடசாலை, சந்தை, வங்கி, புத்தகம், தோட்டம், பூங்கா, குடிசை, கிராமம், சிறை, சாவடி, சத்திரம், மாளிகை, மேசை, கதிரை, நெருப்பு, நோன்பு, மின்விசிறி, உடை, ஆடை, ஊசி, பந்து, உலக்கை, வட்டம், சிவப்பு, பச்சை, நீலம், வணிகம், விஞ்ஞானம், ஆண், பெண், தாமரை, அல்லி, கண்ணனி, கழுகு, கப்பி, இன்று, நாளை, நேற்று, போர்வை, ஒருவந்து, உமிழ்நீர், கடல், நீரலி, திருமூர்த்தி, கோணல், தர்பூசணி, குமட்டல், மயக்கம், ஏப்பம், கசகசா, வா, போ, வேகம், முடியும், கண்மணி, நில், தொடர்பு, ஆற்றல்.
பரீட்சை, கால் வீடு, விரதம், தரகர், சிட்டுக்குருவி, எழுத்தாளர், கால்வாரம், சிக்கல், வௌவால், கழுதை, ஆந்தை, பருந்து, அன்னம், கிவிப்பறவை, டோடோ பறவை, விளையாடு, கரடி, புலி, சிறுத்தை, கீரி, முயல், முதுகுப்பூனை, முள்ளம்பன்றி, குரங்கு, யானை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கொய்யாப்பழம், நெல்லிக்காய், ரஸ்பெரி பழம், கத்தரிக்காய், கத்தரிக்காய், முள்ளங்கி, பூசணிக்காய், ம- மண் மண்புழு, உண்ணி, வண்டு, சிலந்தி, கண், புருவம், வானம்பாடி, நெத்தி, குரல்வளை, சடை விரித்து, வாழை மரம், வாழை மரம், கொய்யா மரம், மேற்கூரை, புகைப்போக்கி, கோதுமை, இலவங்கம், இலவங்கம், வாற்கோதுமை, மலை, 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 மழை, நெருப்பு, அக்கா, அண்ணா, விரோதி, எதிரி, பள்ளிவாசல், தோட்டம், அரண்மனை, உணவு விடுதி, தங்கு விடுதி, என்ன, எப்படி, சந்தோஷம், கவலை, குழம்பு, பழச்சாறு, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, கப்பல், மேளம், மேளம், பயணப்படகு, உலாப்படகு, பாய்மரப்படகு, ஏவுகணை, அஹ், மாட்டு வண்டி, தானியங்கி, விலா எலும்பு, காதலன், சமையலறை, கோடைக்காலம், இலையுதிர்காலம், உயிரியல் பூங்கா.
இன்றைய நிகழ்வில் முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலாநிதி திரு க. கண்ணதாசன் அவர்கள், தலைவர் மொழிபெயர்ப்புத்துறை கற்கைகள் துறை, யாழ் பல்கலைக்கழகம் அவர்கள் இப்பொழுது பதக்கத்தை அணிந்து கௌரவித்திருக்கின்றார்.
சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்மராட்சி கல்வி நிலையத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி அபிராமி அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவ கௌரவித்து அமர்ந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இன்றைய விழா ஏற்பாட்டுக் குழு தலைவரும் சோழன் உலக சாதனையாளருமாக இணைந்து மழலையை கௌரவம் வழங்கப்படுகின்றது. அசாதாரண தனி திறமை வாய்ந்த இன்றைய சாதனையாளர் செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்கள், அவர்களுடைய ஆற்றல் இன்றைய பொழுதிலே இவர் தன்னுடைய எதிர்காலத்திலே ஒரு சிறந்த ஒரு மேதையாக தென்மராட்சிக்கு மிளிர வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினருடைய கௌரவம். விழா குழு சார்பாக விழாவினை ஏற்பாடு செய்வதற்கு முழு காரணமாக அமைந்து திரு திருமதி தனுராஜ் சத்யா அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவிப்பார்கள். மூன்று வயதிலே ஆயிரத்தி ஐநூறு தமிழ் சொற்களுக்கு ஆங்கில சொற்களை சொல்வது அசாத்திய திறமை. அதனை இன்றைய இந்த நேரத்திலே கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்திலே தனது செய்திருக்கின்றார். அந்த வகையிலே மழலை ஜெயகரன் தஸ்விகா அவர்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.